Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிரதம மந்திரியின் மந்தர வந்தன யோஜனா என்ற திட்டத்தின் கீழ் பார்த்திங்கன்னா கருவுற்ற தாய்மார்களுக்கு ரூபாய் 5000 தரக்கூடிய ஒரு மானிய திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், என்னென்ன தகுதி வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக கருவுற்ற தாய்மார்களுக்கு பார்த்திங்கன்னா ரூபாய் 5000 வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா தமிழக அரசு சார்பாக 18,000 ரூபாய் வந்து மாநில அரசுகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு அவர்களை ஊக்குவிக்கும் வகையாக முதல் குழந்தைகளுக்கு ரூபாய் 5000 வந்து மானியமாக தராங்க. இது எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிரைமரி ஹெல்த் சென்டர்லேயே கூட விண்ணப்பம் செய்யலாம். அதாவது ஆரம்ப சுகாதார நிலையத்திலே விண்ணப்பம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையத்திலே கூட விண்ணப்பம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் வழியாகவும் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைனுக்கான விண்ணப்ப முறையை வந்து நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரோம். அது மூலிமா நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். மேலும் என்ன தகுதி, எப்படி விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் குழந்தை இருக்கக்கூடிய அந்த தாய்மார்கள், அதாவது முதல் முறையாக நீங்கள் வந்து கன்சீவ் ஆகிறீங்கன்னா அவங்க தான் வந்து தகுதி உடையவர்களாக கருதப்படுகின்றன. ஸோ அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கன்சீவ் ஆனதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நீங்கள் ஆரம்ப சுகாதார நிலையம் போவீங்க இல்லைங்களா, அப்போ வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யணும். அதாவது கன்சீவ் ஆகி 40 நாளுக்குள்ளே வந்து இதை வந்து நீங்கள் விண்ணப்பம் செய்யணும். அப்படி செஞ்சால் தான் முதல் பேமெண்ட்டாக ரூபாய் வந்து 1000 ரூபாய் கிடைக்கும். அதனைத் தொடர்ந்து 6 மாதம் கழித்து நீங்கள் வந்து ஒரு ஸ்கேன் எடுப்பீங்க, அனாமல் ஸ்கேனுன்னு. ஸோ அந்த ஸ்கேனை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மீதி 2000 ரூபாய் வந்து கிடைக்கும். மீதி இருக்கக்கூடிய 2000 ரூபாய் எப்போ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குழந்தை பிறந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் முதல் தடுப்பூசி போடும் பொழுது அதற்காக நீங்கள் ரிஜிஸ்டர் செஞ்சுருந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு மீதி இருக்கக்கூடிய தொகை ரூபாய் 2000. அப்படி 3 தவணையாக வந்து இந்த தொகை வந்து பிரித்து வந்து இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகிறது. இது வந்து நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட நர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலியமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் வழியாக கூட வந்து இதை வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். அதாவது கம்ப்யூட்டர் சென்டரில் போயிட்டு கூட நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பிரைமரி ஸ்கூல் மூலிமா, அந்த பால்வாடி ஸ்கூல் மூலிமா கூட நீங்கள் வந்து அங்கே போய் நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க மத்திய அரசின் திட்டமாகும். மாநில அரசுக்கு இதில் 1% கூட உரிமை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து மாநில அரசு வழங்கக்கூடிய 18,000 கிடைக்கும், மத்திய அரசு வழங்கக்கூடிய அந்த 5000 வந்து நீங்கள் முதல் குழந்தைக்கு மட்டும் பெறலாம் அப்படின்ற மாதிரி இந்த திட்டத்தின் கீழ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற தகவல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.